ஹலோ வீவர்ஸ், தினந்தோறுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 12 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கருவறையானது மூடப்பட உள்ளதுங்க. என்னங்க சொல்றீங்க? உலக பிரசித்தி பெற்றதாக விளங்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது ஏங்க மூடப்பட உள்ளது என்பது போன்ற பல கேள்விகளானது ஒவ்வொருத்தருக்குமே இருக்குங்க. பல பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது அதிர்ச்சியாகவும் இருக்க போகிறது. இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது எந்த நாள் மூடப்பட உள்ளது, எந்த நேரத்தில் மூடப்படுறாங்க, அந்த நாள் நீங்க ஏதாவது இந்த கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தா அதற்கு கொஞ்சம் நீங்க ஆல்ட்ரேஷனாக பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. எனவே அந்த நாள் எந்த நாள் அப்படிங்கிறதோடு இந்த கருவறையில தினசரி நடக்கக்கூடிய அதிசயங்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களும் சரிங்க, திருப்பதி பெருமாள் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் சரிங்க, மறக்காம கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக இந்த கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியமானது உங்களுக்கும் கிடைக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலானது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள திருவேங்கட மலையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது விஷ்ணுவின் அவதாரமான வெங்கடேச பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புகழ்பெற்ற வைணவ தலமாகும். இக்கோவிலானது சேசாஸ்திரி, கருடாத்ரி போன்ற 7 மலைகளின் மீது அமைந்து உள்ளது. 7 மலைகளுக்கு அதிபதியாக இருப்பதால இங்கு உள்ள பெருமாள் ஏழுமலையான் என்று அழைக்கப்படுகிறார். திருப்பதிக்கு ஆந்திரா, தமிழகம் மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தினமுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வருகை தந்து கொண்டு இருக்காங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல கிரகண காலங்கள்ல மூடப்படுவது வழக்கமான ஒரு விஷயம் தாங்க. அதாவது தற்போது சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. அதனால்தான் கோவிலுடைய கருவறையானது மூடப்பட உள்ளதுங்க. அதன்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:50 மணிக்கு இந்த சந்திர கிரகணமானது ஆரம்பித்து அடுத்த நாள் திங்கட்கிழமை அதிகாலை சரியாக 1:31 மணிக்கு இந்த கிரகணமானது நிறைவடைய போகிறது. கிரகண நேரத்திற்கு 6 மணி நேரங்களுக்கு முன்பே கோவில் கதவுகள் மூடப்படுவது வழக்கம். அதன்படி திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருகின்ற 7ஆம் தேதி மாலை நேரம் சரியாக 3 மணி முதல் மறுநாள் அதிகாலை 3 மணி வரைக்கும் சுமார் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய கதவுகள் மூடப்படுங்க. பின்னர் 8ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு சுப்ரபாதம் மூலமாக கோவில் கதவுகள் திறந்து கோவில் முழுவதுமே சுத்தம் செய்யப்படுங்க. பின்னர் புண்ணிய ஹாவசனம் செய்யப்பட்டு நடத்தப்படுங்க. தொடர்ந்து தோமாலை சேவை, பஞ்சாங்க சிரவணம், அர்ச்சனை சேவை ஆகியவை ஏகாந்தமாக நடைபெறப்போகிறது. காலை 6 மணி முதல் பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவார்கள். இந்த தகவலை பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவித்து இருக்கிறது. ஸோ இதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிளானை போட்டுக்கோங்க. யாராவது பார்த்தீங்கன்னா சரியாக இந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிளான் போட்டிருந்தா கொஞ்சம் ஆல்ட்ரேஷனாக நீங்கள் வந்து பிளானை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி மாலை நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணியில இருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்த நாள் அதிகாலை 3 மணிக்கு 8ஆம் தேதி 7ஆம் தேதி மாலை நேரத்திலிருந்து 8ஆம் தேதி அதிகாலை 3 மணி நேரம் வரைக்கும் சுமார் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கதவுகள் மூடப்பட்டு இருக்கும். ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் வந்து கோவிலுக்கு போங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சுவாமியை தரிசனம் செய்வது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் கோவிலுடைய கருவறை மூடப்படுவது இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அதாவது கிரகணம் என்பது எதிர்மறை தாக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த எதிர்மறை தாக்கங்களானது நேர்மறை எண்ணங்களும் பாசிட்டிவிட்டியும் நிறைந்து இருக்கக்கூடிய கோவிலுடைய கருவறையில படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் கிரகண நேரத்துல கோவிலுடைய கருவறையானது மூடப்படுவதாகவும் சொல்லப்படுவது உண்டுங்க. அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவிலும் இந்த சந்திர கிரகண நேரத்துல பாத்தீங்கன்னா கோவிலுடைய கருவறையானது மூடப்பட்டு இருந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் குறித்த பல முக்கியமான விஷயங்களையும் நம்ம பார்க்கலாங்க. அதாவது திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்களானது இன்றளவுக்குமே இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாக மட்டுமே பார்த்தீங்கன்னா அவை இருந்து கொண்டு இருக்கிறது. ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா ஆண்டின் அத்தனை நாட்களிலுமே பக்தர்கள் குவிவதற்கு இதுவுமே ஒரு முக்கியமான காரணமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தினந்தோறுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு செல்கிறார்கள். உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் இந்த திருமலை திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு சொல்லலாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பமானது வரும். கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரிய கொடுங்க. பலருமே இதை வாழ்வில் உணர்ந்தும் இருப்பார்கள். ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்லங்க, ஏழுமலையானை பற்றியும் பல வெளியில் வராத ஆச்சரியமூட்டக்கூடிய பல தகவல்களானது இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. ஏழுமலையானுடைய மகிமைகள் மட்டும் கிடையாதுங்க, அவரின் கோவில் பற்றிய தகவல்களும் நிச்சயம் அனைவருக்குமே ஆச்சரியத்தை தரக்கூடுங்க.
மனித சக்திக்கும் மனிதர்களுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி என்று சொல்லுவார்கள். அப்படி ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில் மறைந்து உள்ள பலரும் அறியாத அதிசயமான அரிதான 10 தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல இருந்து மட்டுமே வருகின்றது. திருப்பதி அருகில் உள்ள இந்த கிராமமானது மிகவுமே பாதுகாக்கப்பட்டதாகவும் அமைஞ்சிருக்குங்க. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. அந்த கிராமத்துல இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாரும் அங்கு சென்றதும் கிடையாதாம். இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாதாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கருவறையில இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்துல காட்சியளிப்பது அனைவருக்குமே தெரியக்கூடும். ஆனாலுமே இவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாதாம். கருவறையுடைய வலதுபுறம் உள்ள ஓரத்துல தான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பெருமாளுடைய தலைமுடியானது மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்லங்க, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாகவே இருக்குமாம். ஒரு முறை ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டுப்போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாளாம். அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாள் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தருமே தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேறி விட்ட பிறகும் மொட்டை போடக்கூடிய பழக்கத்தை பின்பற்றி வருகிறார்கள். பெருமாளுடைய விக்கிரகத்திற்கு அருகில் காது வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசையானது கேட்குமாம். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்குமாம். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரைக்குமே யாருக்குமே தெரியாதாங்க. ஆனாலுமே பல காலமாகவே இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியுமே எரியும் என்றே சொல்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பாக 19ஆம் நூற்றாண்டுல இப்பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் பார்த்தீங்கன்னா கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதித்தார். அந்த 12 பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டனர். அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகளின் உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்க விடப்பட்டது. அந்த சமயத்துல பெருமாள் நேரிலேயே தோன்றியுள்ளார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும்
திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்குங்க. இதை உலர வைப்பதற்காகவே புரோகிதர்கள் பல வகைகளிலுமே முயற்சி செய்வதும் அதை உலர வைக்க முடியவில்லையாம். திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்டு உள்ள மாலைகளை கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால சுவாமிக்கு அணிவிக்கப்படுகின்ற மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில் சேர்த்து விடுகிறார்கள். இந்த மாலைகளானது திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேர்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியுமாங்க.
ஏழுமலையானின் சிலையின் மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டு இருக்கும். ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலுமே அது அந்த பொருளின் மீது விரிசலை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது என்று அறிவியல் ரீதியாகவே கண்டறியப்பட்டு உள்ளதுங்க. ஆனாலுமே ஏழுமலையானின் சிலையில இதுவரைக்கும் பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாதாம். பச்சை கற்பூரத்தில் உள்ள வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எதிர்வினை ஆற்றி வருகிறது என்றும் சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிசயங்களானது இந்த கருவறைக்குள்ள நிறைந்து இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நீங்க சென்ற அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. பொதுவாகவே பலருக்கும் இருக்கக்கூடிய ஆசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடத்துல அட்லீஸ்ட் ஒரு முறையாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளை தரிசனம் செய்துட்டு வரணும் அப்படிங்கிறது தான் பலருடைய ஆசையாக இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஆசைகள் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. கோவிந்தா கோவிந்தா. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.